Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா குக்கிங் வீடியோ கிடையாது. நாங்கள் வீட்டுக்காக ஒரு பொருள் தாங்க வாங்கியிருக்கோம். என்ன பொருள்ன்றதை பார்க்கலாம். எங்கள் பெட்ரூமில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சுத்தமாக காற்றே வர மாட்டேங்குது. ஃபேன் வந்து ஓடவே மாட்டேங்குது. நாங்களும் அதுக்கு வேறு என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டோம். அது ரொம்ப பழசாயிடுச்சு போல் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஏசிலையும் ரொம்ப வந்து கூலிங் கம்மியாக தான் வருது. இப்போதைக்கு ஏசியில் வந்து எங்களால் எதுவும் பெருசாக வந்து காசு போட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபேன் வாங்கினோங்க. ஃப்ளிப்கார்ட் மினிட்ஸ் இருக்குல்ல, அதில் தாங்க போட்டோம். வெறும் எயிட் மினிட்ஸில் வந்து வீட்டுக்கு வந்துருச்சு ஃபேனு. என்ன ஃபேன் வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா Atomberg fan தாங்க வாங்கியிருக்கோம். ஆ Atomberg எதுக்காக சூஸ் பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அதில் வந்து பிஎல்டிசி மோட்டார் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா எலக்ட்ரிக் கன் கன்சம்ஷன் வந்து ரொம்ப கம்மி, அது கொஞ்சம் கம்மியாக எடுக்கும். அதனால் வந்து நாங்கள் Atomberg வந்து சூஸ் பண்ணியிருக்கோம். என் ஹஸ்பண்ட் தான் வந்து இதை செலக்ட் பண்ணது. ஃபேன் வந்து Black colour fan தாங்க வந்து வாங்கியிருந்தோம். ஜஸ்ட் என் தம் என்னோட பையன்தான் வந்து அன்பேக் பண்ணிகிட்ருக்கான். அதே மாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா ரிமோட் கண்ட்ரோல் ஃபேனு. அப்படியே அன்பேக் பண்ணும்போதே வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்ட் வந்து அவங்க ஃப்ரெண்டு ஃப்ரெண்டை தாங்க ஃபோன் பண்ணி வர சொல்லியிருந்தாங்க. ஃபேன் அட்டாச் பண்ணுறதுக்காக வர சொல்லியிருந்தாங்க. இந்த ஃபேனை வந்து அன்பேக் பண்ணுறதுக்குள்ளே அவங்களும் வந்துட்டாங்க. அவங்கள வந்து வாங்க அப்படின்னு சொல்கிறதுக்குள்ளே இங்கே வந்து என் பையன் என்ன பண்ணிகிட்ருக்கான்னு பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் தூக்கி வெளியில் வச்சுட்டாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபேனில் சென்டராக இருக்கும்ல அந்த பாட்டு, அப்புறமேட்டு எப்பயும் போல் அந்த ஃபேன் அந்த ரெக்கை, அப்புறமேட்டு இதெல்லாமே பேக்கிங் சூப்பராக இருந்துச்சு. அப்புறமேட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா உள்ளே செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. என் பசங்க வந்து பார்த்திங்கன்னா அப் அவங்க அப்பாவோட ஃப்ரெண்டுன்றதுனால கூடயே வந்து உட்காந்துட்டு இருந்தாங்க. அப்படியே பார்த்துட்டு நம்ம செட் பண்ணதுக்கப்புறம் ஃபேன் எப்படி இருக்குன்றதை நான் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து ஃபேன் செட் பண்ணியாச்சு. Black colour fan தான் செட் பண்ணியிருக்கோம். இதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வந்து ஒயிட் கலர் ஃபேன் இருந்துச்சு. சரி, இவ்வளோ நாள் ஒயிட் இருந்ததில் நம்ம இப்போ Black வாங்கலாம்னு சொல்லி Black set பண்ணியிருக்கோம். இதுதாங்க ரிமோட்டு. ரிமோட்லேயே வந்து ஆன் ஆஃப் பண்ணிக்கலாம். அங்கே வந்து எல்இடி லைட் ஒன்று சின்னதாக இருக்குது. அது யூஸ் பண்ணி தான் வந்து ரிமோட் கண்ட்ரோல் வந்து ஒர்க் ஆகுது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்லேருந்து ஃபைவ் வரைக்கும் வந்து அந்த ஸ்பீடு இருக்குது. அதுக்கப்புறம் பூஸ்ட் ஸ்பீடுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஸ்பீடில் வந்து ஓடிட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தா தெரியுதுன்னு நினைக்கிறேன். One two three four five. அப்புறம் சென்டரில் வந்து பூஸ்ட் பட்டன் இருக்குது. இப்போ வந்து ஆல்ரெடி ஃபைவ்ல தாங்க இருக்குது. இப்போ நான் பூஸ்ட் வந்து வைக்கிறேன்.
அது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஸ்பீடாக வந்து சுற்றுது. காற்றும் பார்த்திங்கன்னா சூப்பராக இருந்துச்சு. அப்புறமேட்டு இந்த ரிமோட்டில் வேறு என்னென்ன ஆப்ஷன் இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்லீப் ஆப்ஷன் ஒன்று இருந்துச்சு. அப்புறம் எல்இடி ஆப்ஷன் இருக்குது. எல்இடி ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா லைட், அதில் சென்ட்ரல் லைட் இருக்குல்ல, அந்த லைட் வந்து எப்பயுமே ஆன் ஆகும். அப்புறமேட்டு டைமர் ஆப்ஷன், ஸ்லீப் ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா டூ ஹவர்ஸ் ஒன் வந்து அதோட ஸ்பீடு வந்து கம்மியாயிட்டே வருமா. எல்இடி ஆப்ஷன்னு, அப்புறம் டைமர், நம்ம எவ்வளோ நேரம் செட் பண்ணுமோ செட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பார்க்கலாம் நம் எப்படி அந்த வெளிச்சம் வருது அப்படின்னு சொல்லிட்டு. இவ்வளோண்டு லைட்டு தான் இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம லைட் ஆஃப் பண்ணிவிட்டு பார்க்கலாம். லைட் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் கதவு மூடி இருக்கும்போது எப்பயும் போல் இருட்டாக இருக்க மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறமேட்டு கொஞ்சம் கொஞ்சம் போக போக பார்த்திங்கன்னா நல்ல நல்லாவே வெளிச்சம் கொடுத்துச்சு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். இதுக்கு மேலே இந்த வீடியோவில் இந்த லைட்டோட வெளிச்சத்தை எப்படி காமிக்கிறதுன்னு தெரில. பை பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.